திருமதி கனிமொழி எம்பி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாங்க. டாஸ்மாகால் இளம் விதவைகள் அதிகமாக இருப்பதாக ஒரு செய்தி வெளியிட்டாங்க. அந்த அம்மா இது வரைக்கும் பார்த்துருக்கு பால பாவம். இப்போ என்ன ஆச்சுன்னு பாருங்க இவருடைய ஆட்சியில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Kallakurichi யில் கள்ளச்சாராயம் அருந்தி ஐம்பது பேர் இறந்திருக்கிறாங்க. பல பேர் சிகிச்சை பெற்று வராங்க, கவலைக்கிடமாக இருக்காங்க. இந்த செய்தி சொல்வதற்கு கூட முதலமைச்சர் இன்னைக்கு அவையில் வரல. அப்படி என்ன இந்த முதலமைச்சர் நிர்வாகம் செய்கிறாரு? நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு மக்களுடைய உயிர் துச்சமாக மதிக்கிறார் இன்றைய முதலமைச்சர். உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருந்தால், அவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்றால், தீங்கு இழைக்கின்றவர்களை, குற்றம் செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அவையிலே வந்து நான் எழுதி பேசுகின்ற பொழுது பதில் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த அந்த செயல்பாடில் இந்த முதலமைச்சர் செய்யலை, இன்றைக்கு அவைக்கே வரல. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர் சொல்கிறாரு, நடந்தது தவறுன்னு சொல்கிறார், நியாயப்படுத்தலை, நடந்ததை நியாயப்படுத்தலைன்னு சொல்கிறார், குற்றத்தை ஒப்புத்துக்கிறாங்க. ஆனால் இதே போல ஏற்கனவே சம்பவம் நடைபெற்று விட்டது. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமா வேண்டாமா? இது அரசுடைய செயல்பாட்டுடைய காரணமாகத்தானே இவ்வளவு உயிர் பறிபோய் இருக்குது.
சார், இந்த விவகாரம் தொடர்பாக ஆளுநரை சந்தித்து முறையிட அதிமுக தயாரா இருக்கா?
அது மட்டும் இல்லை, மதுரையில் இருக்கிற ஹைகோர்ட் கிளை நீதியரசர் அவர்கள் இது குறித்து வருத்தப்பட்ட பேசியிருக்கிறார்.
சார், ஆளுநரை சந்தித்து முறையிட அதிமுக தயாரா இருக்கா இந்த விவகாரம் தொடர்பா?
அதெல்லாம் எங்களுடைய மூத்த தலைமைகள் நிர்வாகிகளோடு கலந்து பேசி ஒன்றாக படிப்படியாக முடிவு எடுக்கப்படும். வருகிற இருபத்தி நாலாம் தேதி இன்றைக்கு kallakurichi கள்ளச்சாராயம் மரணமடைந்தவர்கள் வெளிப்படைத்தன்மை இல்லை என்பதும், இந்த அரசு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க உரிய முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அப்பாவி ஏழை மக்கள் ஐம்பதுக்கு மேற்பட்டவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். பல பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இவர்களுக்கு நியாயம் கிடைக்கின்ற விதமாக இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றோம். காலை பத்து மணிக்கு அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
காலையில் நடந்ததை காமிக்க
அது மட்டுமல்ல, இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் இப்படிப்பட்ட பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது சட்டமன்றத்தில் ஒளிபரப்பு செய்வதில்லை. ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் முதலமைச்சர் பேசுவதை ஒளிபரப்பு செய்கிறார்கள். பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் பேசுவதை கூட ஒளிபரப்பு செய்வது கிடையாது. நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையிலே இருக்கின்றது. நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி ரெண்டுமே நாணயத்தின் ஒவ்வொரு பக்கம். ஆகவே ஆளுகின்ற கட்சி செய்கின்ற தவறை எதிர்க்கட்சி தான் சுட்டி காட்ட முடியும். இது எதிர்க்கட்சி செயல்படுகின்ற விதத்தை மக்கள் பார்க்க வேண்டும். அப்போ தான் ஜனநாயகம் தலைக்கும். இப்போ இந்த ஆட்சியில் ஜனநாயக படுகொலை அரங்கே இருக்கின்றது. இன்றைக்கு நடுநிலையோடு செயல்படுகின்ற சட்டப்பேரவை தலைவர்கள் எங்களுக்கு இந்த வாய்ப்பை தரல. அதனால் நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து கூட எங்களை வலுக்கட்டாயமாக சட்டமன்றத்தில் வெளியேற்றிருக்கிறார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.